இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி பத்து மார்ச் திங்கட்கிழமை. இன்று தசமி, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நற்செயல், ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வெற்றி, கடகம் கவலை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் தடங்கல், விருச்சிகம் கவனம், தனுசு தாமதம், மகரம் மேன்மை, கும்பம் வரவு, மீனம் முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.